பல உயிர்கள் பலி கொடுப்பது நாங்கள் தயார். நீ சாவியா திமுகவை காப்பாற்றுறதுக்கு? ஏன் என் சமூகம் சாகணும்? என்ன சாகணும்? கருணாநிதி வகைரா போகட்டும், இல்ல காமாட்சி நாயுடு கூட எதனா ஒன்று ஆகட்டும், திமுகவை நக்கி பிடிக்கிறவர்கள் சாகட்டும். ஏன் பறையும் சாகணும்? திமுகவை பாதுகாக்க பல உயிர்களை பலி கொடுத்தாவது நாங்கள் திமுகவை காப்போம் சொல்றாருல. இந்த தண்ணி குடிக்கத்தான் வேணும்.
எதை எடுத்தாலும் திருமாவளவனை இழுக்கலைன்னா அவருக்கு தூக்கம் வராது. அது திருமாவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
ஏன் குடிங்க? ஏன் நாங்க நாங்க
அந்த ஊர்ல மலத்தை கலந்தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை கைது பண்ணியாச்சு.
ஏங்க நாங்க செத்து திமுகவை காப்பாத்தணுமா?
விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணை நடக்குது. விசாரணை முடிஞ்சு நாளைக்கு வரும்.
இந்த இந்த மாதிரி பீய கலக்கிறதுக்கு இப்ப போலீஸ் என்ன சொல்றாங்க?
பரப்புறது நீங்க தான்.
எவனோ டேங்க் மேல ஏறி பேண்டானோ, ஏண்டா அவன் தான் போய் பேழுமா?
ஏன் அதை அவன்கிட்ட போய் கேளுங்க, அவனை போய் கேளுங்க ஐயா.
ஏன் கோட்டையில வந்து பேல
வேங்க வயல்ல கைது பண்ணியாச்சு. எவன் பண்ணுனானோ அவனை கைது பண்ணியாச்சு.
விடுங்க நீங்க.
மூணு வயலையும் கொண்டு போய் நீதிமன்றத்துல ஒப்படைச்சாச்சு. நீதிமன்றத்துல வழக்கு நடக்குது.
இல்ல, அந்த தீர்ப்பே தவறுன்னு சொல்றாங்க ஐயா.
அதனால இனிமே வேங்க வயலை பத்தி பேசாத.
அப்படி நடந்ததுனாலதான் கவுண்டன்பாளையத்துல இப்ப நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
கவண்டம்பாளையத்துல நடந்ததுனால அது வந்து திமிரு எடுத்து போய் இந்த மாதிரி ஆட்களுடைய ஏவுதலின் காரணமாக நடக்கக்கூடிய செயல்பாடுகள் இதெல்லாம்.
பத்தியா?
ஏன் அப்படின்னா பீகார், மகாராஷ்டிரா, ஒரிசா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் வந்து அதிகமான இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுனால அப்படி போடணும். பீகாரு, மகாராஷ்டிரா, ஒடிசா கூட தமிழ்நாடு வந்துருச்சு இந்த நான்கு ஆண்டுகள்ல.
நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நம்ம திராவிட மாடல் ஆட்சி முதல்வர் ஐயா காமாட்சி நாயுடு உதவியோட நம்ம தமிழ்நாட்டை முதல் மாநிலமாக கொண்டு வரணும். என்னங்கய்யா?
முதல் மாநிலமா தானங்க இருக்குது. அப்புறம் என்ன?
ம் காத்துக்கோ.
போஸ்கோ
அடே உடனே அவன் பேரை சொல்றான்னு பேரை கேட்டு அவனை போட்டோ எடுத்து அனுப்பிச்சாக்கா அவன் கட்சியில உறுப்பினரா இல்லையான்னு தெரிஞ்சு போயிடும்.
எங்க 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 கேட்பாங்க அதெல்லாம்? எங்க கேட்பாங்க?
ஆப்பு இருக்கு.
இல்லை எங்க கேட்பாங்க? ஆப்பா ஆப்பா ஆப்பா
ஆ ஆப்பு தான் உங்களுக்கு. ஆப்பு வைக்க ஆப்
கரியத்து.
Best Properties and Management. Contact seven double six seven double zero eight nine double nine.
காவல்துறை மேல ஏன் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றோம்னா, ஞானசேகரை முத நாள் அழைச்சிட்டு போன காவல்துறை அடுத்த நாள் வெளியே விடுறாங்க. அப்பவே வெளியே விடுறாங்க. உடனே கேஸ் போடல, எஃப்ஐஆர் போடல, ஃபைல் பண்ணல. எஃப்ஐஆர்ல இங்க ஒரு சார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொன்னதை காவல் ஆய்வாளர் அருண் வந்து அப்படி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாரு. இதை வச்சு காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை, சிபிசிஐடி மேல நம்பிக்கை இல்லை, சிபிஐக்கு மாத்துங்க.
ஒரே நாள் சார், ஒரு நாள் எப்படி சார் வந்து காவல்துறை தலைமை வரைக்கும் வந்து விசாரணை பண்ணி தீர்த்துட்டாங்க?
ம்
எப்படி ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் இவர்கள் மட்டும்தான் குற்றவாளிகள் முதல் நாளே சொன்னார்ல முன்னாள் கமிஷனர்.
சரண்டர் ஆனானுங்க. அவன் தானே வந்து பதினாலு பேர் சரண்டர் ஆனானுங்க.
இப்போ இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ காமாட்சியா இருக்கார்.
ஆ
ம் காமாட்சியா ஒரு பொண்ணை நான் ரேப் பண்ணிட்டேன் அப்படி இப்போ கமிஷன் ஆஃபீஸுக்கு போய் சரண்டர் ஆகிறேன்னு வச்சுங்க, காமாட்சி ரேப் பண்ணிட்டார் அப்படின்னு ஒரு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து உடனே ரிமாண்ட் ஏற்றிடுவாங்களா?
ம் ஏற்ற மாட்டேன், விசாரிப்பாங்க.
விசாரிப்பாங்கல்ல, விசாரித்துக்கு நேரம் ஆகும்ல.
ம் ம்
அப்போ எப்படி போய் ஒருத்தர் சரண்டர் ஆனோடனே ஐயா நான் தாங்க அப்போ இவங்க தான் வேறு யாரும் குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி ஒரு பத்து பாஞ்சு பேரை கைது பண்ணீங்கல்ல, அப்போ நீங்கள் சொன்னது பொய் தானே?
ம் ம்
விசாரணையில் வழக்கு நீண்டுகிட்டே போகுதுங்க, குற்றவாளி அதிகரிச்சுக்கிட்டே போறான். அதுக்கு என்ன பண்ண முடியும்?
நீ எப்படி வேற யாரும் குற்றவாளிகள் இல்லைன்னு சொல்லுவியா?
வேற யாரும் அப்படி ஒன்றும் சொல்லலை, குற்றவாளிகள்
இல்ல
ஆமா போ.
சரண்டர் ஆனாங்கன்னு சொன்னாங்க.
அன்னைக்கு அப்படிதான் சொல்லப்பட்டது, வேற யாரும் இல்ல, இவங்க மட்டும்தான் இதை வந்து திசை திருப்பத்துக்காக பலரும் பேசுறாங்க அப்படிதான் சொல்லப்பட்டது அன்னைக்கு.
அது கண்ணு எனக்கு அது கேட்கல கண்ணு,
புரியுது.
ஆ கேட்கலையா?
நான் நான் வந்து நான் அப்படியெல்லாம் கேட்கல.
அண்ணா யூனிவர்சிட்டி
சரி
ஒரு வழக்கை வந்து இது பண்ணும்போது ப ஒரு பத்து பேர் இருப்பான். அவன் விசாரணை பண்ணும்போது பத்து பேர் நூறு பேராக கூட மாறலாம்.
சரி
அதுக்கு தான் நான் உங்களை ரேப்பே சொன்னேன்.
ஆ அதுக்கு என்ன பண்ண முடியும்?
சரி, அந்த அந்த வழக்கு விட்டுருங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல அப்படி ஒரு சாரே இல்லைன்னு ஆய்வாளர் வருண் எப்படி அருண் எப்படி சொல்றாரு?
வேற என்ன இருந்துச்சு?
டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்
என் சாருன்னு என்ன இருந்துச்சு?
ம்
இருபத்தஞ்சு லட்சம் அபராதம் போட்டாங்க.
ம்
யார் மேலே போட்டாங்க?
ஏன்
வருண் மேல
காமாட்சி.
ஏன் அவர் இருபத்தஞ்சு லட்சம் எடப்பாடி அந்த பொள்ளாச்சி வழக்கில் இருபத்தஞ்சு லட்சம் அது போடலையா ஃபைனு?
அதுதான் பொள்ளாச்சி ஆட்சி, பொள்ளாச்சியே சாட்சின்னு சொல்லிட்டாரு. விடியல் ஆட்சி தந்த நீங்க என்ன பண்ணீங்க?
என்ன நாங்கள் என்னடா பண்ணலை?
ம்
நாங்கள் எல்லாம் க பண்ண வேண்டியதை கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒன்றும் தவறு பண்ணலை. எங்க தவறு பண்ணால் இருபத்தாறு தேர்தலில் தண்டனை கிடைக்கும் எங்களுக்கு.
ஐயா,
நீ ஒன்றும் கவலைப்படாத.
சிபிசிஐக்கு போனதுனால பொள்ளாச்சி வழக்குல தீர்ப்பு கிடைச்சது. சிபிசிஐக்கு போனா அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல தீர்ப்பு கிடைக்கும்னு எல்லா கட்சியும் பேசுறாங்க. தீர்ப்பு கிடைக்கிறதுக்காக சிபிசிஐடிக்கு மாத்தி விடுங்க.
அது எங்களுக்கு தெரியும். க ரோட்டில் போகிறவங்க பூரா குழப்பேன். அவன் குலைக்கிறதுக்காக நாங்கள் பயந்துட்டு போய் கதவை பூட்டிக்க தாள் போட்டுக்க முடியாது. அதை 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 அந்த நாயை நாங்கள் கல்லால் அடித்து கொன்று விடுவோம்.
ம் இல்ல, தமிழ்நாடு எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது.
போட்டுக்கோ.
போக்ஸ்கோக்கு வந்து தனியா வந்து ஒரு நீதிமன்றம் போடணும். ஏன் அப்படின்னா பீகார், மகாராஷ்டிரா, ஒரிசா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் வந்து அதிகமான இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுனால அப்படி போடணும். பீகார், மகாராஷ்டிரா, ஒடிசா கூட தமிழ்நாடு வந்துருச்சு இந்த நான்கு ஆண்டுகள்ல.
இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நம்ம திராவிட மாடல் ஆட்சி முதல்வர் ஐயா காமாட்சி நாயுடோட உதவியோட நம்ம தமிழ்நாட்டை முதல் மாநிலமாக கொண்டு வரணும். என்னங்க ஐயா?
முதல் மாநிலமாக தானங்க இருக்குது. அப்புறம் என்ன?
ம் பார்த்துக்கோ
போஸ்கோ ஆக்ட்ல
அடே சும்மா அதுக்கு இதுக்கு தொழில் துறையிலையும் வேலை வாய்ப்புலையும் கல்வியிலையும் முதல் மாநிலம். சும்மா நீங்க இங்க பாரு, இந்த அஜா குஜா வேலையில அஜா குஜா வேலை இந்த பாரு நான்காம் இடத்துல இருக்கு, கத்திரிக்காயில இருக்குங்கிறது எல்லாம் வந்து எங்களுக்கும் தெரியும்.
நான் சொல்லலைங்க ஐயா, உச்ச நீதிமன்றம் சொல்லுது நான்காவது இடத்துல இருக்கு.
யார்
ம்
சொல்றா?
ஐயா நம்ம தமிழ் ஐயா ஐயா நம்ம தமிழ்நாடு முதல் இடத்துக்கு வரணும் ஐயா.
யாரை சொல்ல வைக்கிறீங்க? யாரை சொல்ல வைக்கிறீங்களோ அவங்க சொல்றாங்க, அவ்வளோதான்.
யாரு சொல்ல வைக்கிறா?
அதெல்லாம் நான் சொல்ல முடியாது.
ஐயா ஐயா நம்ம தமிழ்நாடு முதல் இடத்துக்கு வரணும் ஐயா.
முதல் இடத்துக்கு வரும், கவலைப்படாதீங்க. உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இங்கே இருந்தால் முதல் இடத்துக்கு வர முடியாது.
ஆ
உங்களையெல்லாம் நாடு கடத்தணும். அந்த காலத்தில் அந்தமான் தீவுக்கு கடத்துனாங்க, இப்போ உங்களையெல்லாம் எங்கே கடத்துறதுன்னு தெரியல.
ம் ம் கையில் பிடிச்சி நாலாயிரம் மட்டும் இங்கே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ சிறப்பு தான் சார்.
ஆனா உச்ச நீதிமன்றத்தோட இந்த கருத்தை எப்படி பாருங்க, ஒடிசா மகாராஷ்டிராவோட நம்மள இணைச்சு
இதை விட நீதிமன்றம் சொல்லுது, கொஞ்சமாவது கோர்ட்டுக்கிட்டையாவது ஜெனியூனாக நடந்துங்க, நம்பகத்தன்மையோடு நடந்துங்கன்னு ஒரு நீதிமன்றம் அரசை பார்த்து சொல்லுதில்ல.
ம் டாஸ்மாக் வழக்குல சொன்னாங்க. ம்
இதை விட கேவலம் ஏதாவது வேணுமா? அதை கேட்டுட்டு மீசியை முறுக்குறாங்க பாரு. இதெல்லாம் ஒட்ட வச்ச மீசையா உண்மை மீசையா தெரில. ஏன் இந்த கேவலம்?
என்ன கேவலம்?
ஆ இல்லை நீ
நாங்கள் என்னங்க பண்ணோம்? பண்ணுறது பூரா நீங்கள். அட்ராசிட்டிக்கு பிறந்ததே நீங்கள் தான். இந்த நாட்டில் அட்ராசிட்டி பண்ணுறதே நீங்கள் தான்.
ம் ஆமாம் இருபது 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 சதவீதம் இருக்கிறோம்ல அப்படிதான்.
எங்கள் மேலே பழிய போடுறீங்க. ஏன் இதெல்லாம் நாசமாக போயிடுவீங்க போங்க. ஆமாம் ஆமாம்.
அப்படிதான் பெரும்பான்மை சாதி இல்லை.
தமிழ்நாட்டோட உச்சநீதிமன்றம் சொல்லுது, ஏழை எளிய மக்கள் அதாவது அந்த அஞ்சு பத்தை திருட்டாங்க அப்படின்னா காவல் நிலைய கழிவறைகள் வழுக்கும் விழ விழும் அளவுக்கு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் சொல்லுது.
இன்னொன்று கேட்டது இல்லை இல்லை இன்னொன்று நீதிமன்றம் கேட்டது, அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற கழிவறையில ஏன் அந்த இன்ஸ்பெக்டர் போக மாட்டாரா?
ஏன் அவங்க அங்க போய் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அவங்க உட்காந்துக்கிட்டு தீர்ப்பு கொடுத்தா
ம், அதையும் கேட்டாங்க.
அதையும் கேட்டாங்கப்பா. அது அங்க உட்காந்துட்டு கேட்டா பத்தாது, இங்க வந்து பார்த்துருக்கணும் அந்த கழிவறைய.
இல்ல அந்த அளவுக்கு காவல்துறையோட லட்சணம் இருக்குன்னு சொல்ல வரோம். திமுக காவல்துறையோட லட்சணம்.
காவங்க பாரு, காவல்துறை வந்து நாங்க அவங்கள காலக்கையா அடிச்சு ஒடிச்சது தான் அது.
ம்,
சரி
அதுக்கு அதுக்காக நாங்கள் போய் நீதிமன்றத்தில் நாங்கள் அடித்தோம், ஏன் அவனுக்கு கால் ஒடிஞ்சு போச்சு கையை ஒடிஞ்சு போச்சு நான் சொல்ல முடியும்?
சரி இந்த இப்போ அண்ணா
இப்படி தான் சொல்ல முடியும். என்னவோ யார் இதை பரம்பரை பரம்பரையாக போலீஸ் என்னைக்கு உத்தியோகத்துக்கு வந்துச்சோ அன்னையிலேருந்து இப்படித்தான்.
திமுக ஆட்சியில் அதிகமா இருக்கு
திமுக ஆட்சியில் அவன் குற்றவாளி அப்பா அதிகமாக ஆன உடனே அவனை அடிச்சு திருத்துறோம்.
குற்றம், திமுக ஆட்சியில் அதிகமா வருது.
திமுக ஆட்சியில குற்றம் இல்லை, எல்லா பய ஆட்சியிலையும் தான் இருந்துச்சு. என்ன அண்ணா திமுக இல்ல, எல்லா திமுகலையும் தான் இருந்துச்சு, அம்மா ஆட்சியிலையும் தான் இருந்துச்சு, எடப்பாடி கிட்ட இருந்துச்சு, எம்ஜிஆர் கிட்ட இருந்துச்சு, எல்லார் ஆட்சி காலத்துலையும்
சரி
இல்ல அந்த டேட்டா எடுத்து பாக்குறப்போ
இருந்துச்சு.
ஐயா,
நேஷனல் கிரைம் பியூரோல திமுக ஆட்சியில் அதிகமா இருக்கு.
அட திமுக ஆட்சியில் அதிகமாயிருக்கு அதிகமாயிருக்குன்னா உன்ன மாதிரி அயோக்கியம் நிறைய பெருத்து போயிட்டான்னு அர்த்தம். மொதல் உங்களை எல்லாம் களை எடுத்தா சரியா வந்துடும்.
அயோக்கியனுக்கு ஊக்கம் தருகிற அரசா இந்த அரசு?
அரசு ஊக்கம் தரல, நீங்க அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிறீங்க.
இல்ல குற்றம் செய்யறவர்களே திமுகவுடைய உறுப்பினராகவோ திமுகவுடைய பேக் எண்ட்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
எந்த நாய் சொல்லுச்சு?
எல்லாருமே அதை அப்படிதான் சொல்றாங்க.
திமுக கொடி கட்டினா எல்லாம் செய்யலாமாமே?
இங்க பாரு கண்ணு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. திமுக வளர்ச்சி அடைஞ்ச கட்சி, அது ஆளுகின்ற கட்சி,
ம்
ம்
ஆறாவது முறையாக ஆண்டுகிட்டு இருக்கு. இது ஆளுறது பிடிக்கல
ம்
ஏழாவது ஆடணுமா வேணாம் ஐயா?
நிறைய பேர். அதுதான் அது அது வந்து ஏழாவது முறையும் ஆட்சிக்கு வரப்போகுதுங்கிற வைத்தறிச்சல்.
ம்
இந்த வைத்தறிச்சல்ல நிறைய ஆட்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய சக தோழர்களும் நண்பர்களும் வைத்தறிச்சல் பிடிச்சி போய் எங்கள் அரசு மீது இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகளை பே பேசிக்கிட்டு வந்த காலம் போய் இப்போ இவங்களே செட்டப் பண்ணி போக்சோ வழக்குகளை டெவலப் பண்ணுறாங்க.
சரி,
சரி, நான் என்ன சொல்,
யார் செட்டப் பண்றா?
எல்லாம் எதிர்கட்சிகள் தான்.
ம்,
யாரு ட்ரைனிங் ட்ரைனிங் கொடுக்குறாங்களா?
யாருன்னா
ட்ரைனிங் கொடுக்குறாங்களா?
ட்ரைனிங் கொடுக்குறீங்க நீங்கள் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணி எங்கள் அரசுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணுறது.
அதை கவனிக்க வேண்டியதாங்க அரசோட கடமை.
அது அரசுடைய கடமை. போலீஸார் தான் பிடிச்சி எல்லா பேரையும் காய் அடித்து உள்ளே தூக்கி போடுது.
ம்
ம்,
கவலைப்படாத. நீ அப்படி ஏதாவது பண்ணீங்கன்னா உன்னையும் காய் அடித்து உள்ளே தூக்கி
காலை உடைக்குது,
என்னையும் தூக்கி போடுவாங்க.
போட்டுருவாங்க. கவலைப்படாத.
காய் அடிக்குதுன்னு என்னது இது?
ஆ என்னது அது?
என்னது இது?
இந்த இப்போ நாய்களுக்கெல்லாம் டாகுக்கெல்லாம் ஊசி போடுறாங்களா, அதுதான். வேற என்ன?
பன்னிக்கு காய் அடித்து பார்த்துருங்க, மாட்டுக்கு காய் அடித்து பார்த்துருங்க.
டாய்க்கு டாக்கு டாக்குக்கு அடிக்கலாம், மனுஷனுக்கு அடிக்கலாம். கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் ஒரே உயிரணு தான்.
இவங்க இந்த கை உடைச்சாங்க கால் உடைக்கிறதுன்றது ஒரு சிலர் அது அவங்க கை உடைக்கணும் கால் உடைக்கணுன்றாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இது நம்ம ஞானசேகரன் ஃபோட்டோ ஒன்று வந்தது.
ஃபுல்லாக கட்டு, காலில் கட்டு.
ம்.
அடுத்த ரெண்டு நாளில் வெறும் காலில் கட்டு.
ஆமா
இது என்ன கட்டா புட்டாயா?
ஐயா, உங்களதான் ஐயா. ஞானசேகருக்கும் இதே போல பாத்ரூம்ல வழுக்கி வந்து கை காலெல்லாம் கட்டு போட்டாங்க. மறுநாள் கட்டே இல்லை, காலில் மட்டும் தான் கட்டு இருந்தது.
எப்படி ஒரே நாளில் ஈழாயிடுச்சு?
நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நல்லா புரிஞ்சுக்கிறேன். நீ சொல்கிறத விஷயத்த சொல்லுங்க, நாங்கள் புரிஞ்சுக்கிறோம்.
அவன் காலில் கட்டு போட்டான், கையில் கட்டு போட்டான்னா யார் போட்டான்? நாங்கள் போடலை, போலீஸ் எல்லாம் போடலை.
போலீஸு ஆ ஐயோயோ ஐயோ,
போலீஸ் கஸ்டடியில தான் போட்டாங்க.
அவன் போலீஸ் கஸ்டடியில் போடலை, அவனாக போட்டுக்கிட்டு வந்தான்.
ம்.
என்ன அவன் எங்கேருந்து போட்டுக்கினா?
அவரா போட்டுக்கிட்டாரா?
அவன் போட்டுக்கிட்டு படுத்து கிடந்தான் ஆஸ்பத்திரியில். அவனை அங்கே போய் தான் செக்யூர் பண்ணிட்டு வந்தாங்க.
ஐயோயோ, அநியாயத்துக்கு புழுவுறாரு போகிறான்.
ம்.
என்ன அநியாயத்தை புழுகுறோம்? உண்மையை சொன்னால் உங்களுக்கு புழுகுறோமா?
ஆ புழுவா புழுவா எங்கடா போனேன்னா என் பொண்ணு
அப்ப போலீஸா பிடிக்கல ஞானசேகர, போலீஸ் பிடிக்கல.
போலீஸ் அங்க போய் பிடிச்சாங்க பிடிச்சாங்க. அவன் ஆஸ்பத்திரியில் உடல்நல சரியில்லை படுத்து கிடந்தான்.
சார், புழுவா புழுவா எங்கடா போனேன்னா என் பொண்டாட்டி சத்து இழவு போனேன் நான்.
இங்கே பாரு, முத நாள் அவன் அவனை பிடிச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிவிட்டாங்க.
சரி சரி.
அவன் விட்டான் பாரு. விட்ட உடனே கோத்தா அவன் என்ன பண்ணிட்டான், ஆஸ்பத்திரியில் போய் உடம்புக்கு முடியல, கா கீழே விழு தவறி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கட்டுக்கிட்டுல போட்டு பெட்டில் அட்மிட் ஆகிட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் காவல்துறை வந்து தேடி போச்சு. அவன் அங்கே பெட்டில் படுத்து கிடந்தான்.
சரி.
அவனை கைது பண்ணி வேனில் ஏற்றிட்டு வந்தாங்க.
ம்.
எப்போ உனக்கு யாரா உனக்கு யாரா ப்ரொடியூசர் தெரியும்?
அதை நீங்கள் எல்லாம் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து அதெல்லாம் போட்டுட்டீங்க.
ஆ ஐயா ஐயா எனக்கு ஒரு ப்ரொடியூசர் தெரியும் ஐயா, நல்ல கதை எழுதுறீங்க ஐயா.
அதுதான் நடந்தது. இப்போ போய் கதை வசனம் எழுதுங்க போங்க. ஆ நான் எழுதுறேன்.
உங்களை விட்டு எடுத்தால் கமர்ஷியலாக ஜெயிச்சிருன்னு நினைக்கிற படம்.
புரியுது. அண்ணா, ஈசிஆர் சம்பவத்துல நம்ம பார்த்தோம், ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஈசிஆர்ல பெண்கள் வந்து தனியா போறப்ப திமுக கொடி போட்டு வந்து அங்க சண்டைக்கு இழுத்ததை நம்ம பார்த்திருக்கோம். இந்த மாதிரியான சம்பவங்கள் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல நடந்ததே இல்லை. முதல் முறையா திமுக ஆட்சியில் நடக்குது. இவங்கெல்லாம் வந்து இதை பத்தி பொள்ளாச்சி வழக்கை பத்தி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல இருந்து எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து பேசப்படுது. எப்படி பாக்குறீங்க?
ஏய், அவன் அண்ணா திமுக காரன்டா. அண்ணா திமுக காரன் திமுக கொடியை போட்டு அவனே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தானா இல்லையா?
ம்.
எல்லா ஊடகத்துலையும் தானே வந்துச்சே.
சரி.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஒன்றை தாண்டா அடிக்கணும் முத.
கொடி திமுக கொடியா இல்லையா?
திமுக கொடியை எல்லா களவாணி நாயும் வச்சுக்கிறது, கொடியை போடுது.
இல்லை இல்லை, நீங்கள் ஏன் வச்சுக்கிறீங்க? நீங்கள் ஏன் வைக்கிறீங்க?
நான் களவாணி இல்லை, நான் உண்மையான தொண்டன், அதனால நான் வச்சிருக்கேன், புரிஞ்சுக்கோங்க.
அப்போ வந்து திமுக கொடி கட்டுன்னு போனால் அவன்
சும்மா
என்ன வேணா பண்ணலாம்.
அவன் களவாணியா இல்லைன்னு நம்ம எட்டி பார்க்கணும், அப்படியா?
இங்க பாருங்க, திருட்டு நாய். அந்த நாய் ஏன்டா கொடியை போட்டேன்னு கேட்டதுக்கு என்ன சொல்றான்? போலீஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு, டோல்கேட்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக நாங்க கொடியை போட்டோம்னு சொன்னானா இல்லையா?
அப்போ போலீஸ்ன்னு தப்பிங்கன்னா திமுக கொடி கட்டுன்னு தப்பிச்சிடலாம்.
அது மாதிரி தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பண்ணிகள் அப்படிதான் இருக்கு. வேற என்ன பண்ண சொல்றீங்க?
அது எப்படி த தப்பிக்கலாம்? அப்போ நீங்கள் சொல்லுவீங்க என் கட்சிக்கார கொடி
அதெல்லாம் இல்லை. இப்போ போலீஸு கட்சிக்கு அதெல்லாம் இப்போ எல்லாம் அப்படி இல்லைங்க. இப்போ எல்லாம் போகணுன்னா அவன் யாரு என்னங்கிறத தீர விசாரிச்சு தான் போடான்னு அனுப்புவாங்க. கொடியும் கழட்டிட்டு அனுப்புவாங்க.
ம்.
இதில்
அதெல்லாம் இப்போ ஆப்பு வச்சாச்சு.
சரி.
சரியா? உடனே அவன் பேரை சொல்கிறான்னு பேரை கேட்டு அவனை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாக்கா அவன் கட்சியில் உறுப்பினரா இல்லையான்னு தெரிஞ்சு போயிடும்.
எங்க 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 கேட்பாங்க அதெல்லாம்? எங்க கேட்பாங்க?
ஆப்பு இருக்கு.
இல்லை எங்க கேட்பாங்க? ஆப்பா ஆப்பா ஆப்பா
ஆ ஆப்பு தான் உங்களுக்கு ஆப்பு வைக்க ஆப்
அரே
சரியா? அதை வச்சிடலாம், கவலைப்படாதீங்க.
ஆப்பு ஆப்பு நீ
ஆமாம்,
புரியுது. இவ்வளவு நடந்தும் நான்காண்டு ஆட்சியில நாங்க பல விதமான சாதனைகள் செஞ்சு சொல்லியிருக்கோம். நான்காண்டு ஆட்சி நாடே போற்றும் ஆட்சி, பல்லாண்டு வரணும் இந்த ஆட்சின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
நாசமா போச்சு.
அப்படி என்ன சாதனையான இந்த ஆட்சியை நீங்க பாக்குறீங்க? என்ன சாதனை இருக்கீங்க?
நீ உட்காந்து நீ
ஒரு அஞ்சு சொல்லுங்க.
ஏம்பா
உட்காந்து கேள்வி கேட்குறிய,
ம்.
அதே சாதனை தான்.
அதுவே சாதனை தான்.
அதிமுக ஆட்சியிலும் இப்படி நிறைய கேள்வி தான் கேட்டோம்.
அதெல்லாம் கேள்வி கேள்வி.
ஏங்க
நான் அண்ணா திமுக ஆட்சியில் இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டிருந்தேன்னா இந்நேரம்
இல்ல, அதிமுக ஆட்சியில சுதந்திரமா கேள்வி கேட்டோம்.
எவன் சொன்னான்? நீ எங்க இருந்தப்ப?
ம். சவுக்கு சங்கர் மாதிரி மலத்தை வந்து கொட்டல.
டே சும்மா நீ எங்கடா அப்ப எங்கடா கேள்வி கேட்டுட்டு இருந்த இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி? சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, யார்கிட்டயாவது ரோட்ல வரங்கிட்ட
ம். சரி.
ஏம்பா
சொல்லு.
ம்.
ஆ என்ன நினச்சிட்டு இருக்க?
தம்பி தம்பி என்னப்பா நீ இவ்வளோ அசால்ட்டாக கேள்வி கேட்குற?
இந்த மாதிரிலாம் பேசாத. ஆ
ம்.
ஆ நீலாம் இந்தி நீ என்ன இந்தியனா ஆன்டி இந்தியனா?
ம்.
ஆ ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு கிலோமீட்ரு வந்து பேரணி நடத்துகிறாரு, போரே நின்று போச்சு.
ம்.
இவருக்கு இதான்ப்பா வைத்தறிச்ச. ஏன்னா அந்த அந்த லொடக்கு பாண்டி லொடக்கு பாண்டி என்னத்தையோ பேசி விட்டாரு.
இது இது சாதனை இல்லையா?
லொடக்கு பாண்டி பேசுனது இவருக்கு பிடிக்கல, பொறுக்கலை பொறுக்கலை.
ஆனால் போர் நின்று போச்சு, போர் போர் நின்று போச்சு, குழாயில தண்ணி வர மாட்டேங்குது.
ட்ரௌசர் கலருது, ட்ரௌசர் கலருது.
எதுக்கு?
இல்ல அதை மறுத்துருக்கலாம்ல, கருணா சொன்னது தப்பு அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு மறுத்துருக்கலாம்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
அந்த லொடக்கு பாண்டி பேசுனதுக்கு ஏ இது எங்களுக்கு இதுதான் வேலையா?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சாதனையில் இதுவும் ஒன்று.
ரோட்ல ரோட்ல போகிறோம் போகிறோம்.
ஆனா திருப்பூர் கவுண்டம்பாளையத்து பகுதியில வந்து மேல்நிலை நீர் தொட்டியில வந்து இந்த மாதிரி மலம் கலந்துருக்கிறதா புகார் வந்திருக்கு. அதன் அடிப்படையில ரெண்டு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே வேங்கைவயல் சம்பவமே இன்னும் முடியல, முடிவுக்கு வரல, அதுக்குள்ள எப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு?
இப்போ ஐயா சொல்லுவார், நீ இவனுங்களே கலந்துருப்பானுங்கன்னுவார்.
ம். ம்.
என்னத்துக்கு அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கலை, வேண்டாம் விட்டுருவாங்க, போதும்.
ம்.
நாங்கள் ரெண்டு வருஷம் நாங்கள் பட்ட பாடு போதும். அதுக்கப்புறம் நீங்கள் தாண்டா கலந்தீங்கன்னு அசிங்கம் பண்ணது போதும். ஏற்கனவே அரசாங்கம் ஏற்கனவே கொஞ்சம் பேர் சொன்னால் நிவாரணத்துக்காக இவனே கலந்துருவான்னு உடனே இது இந்த கேவலம் முடிச்ச ஆட்சியில், அதாவது அப்பா ஆட்சியில் வந்து ஒன் டு ஒன் மலத்தை விட்டு வச்சாங்க.
ம்.
புள்ள ஆட்சியில் அங்கங்கே பீயை கலந்து குடிக்கிறான்றாங்க. ஆனால் இந்த பீயை கலந்து குடித்தோம் இந்த ஜனங்களுக்கு துப்புக்கட்ட ஜனங்களாகவே நாங்கள் இருக்கிறோன்றது தான் இதில் எனக்கு வருத்தமே. என்றைக்காவது எங்கள் மேலே ஏன்டா பீயை வந்து கரைச்சிங்கன்னு பீ எடுத்து அரசு மீது அடித்தான்னு வச்சுங்க, அரசு கொஞ்சம் பயப்படும். இவன் தான் வந்து இடுப்பு வரைக்கும் குடிக்கிற ஆளை வச்சுக்கின்னு நாங்கள் நல்லா தான் குடிவோம், திமுகவை காப்பதற்கு பல உயிர்கள் பலி கொடுப்பது நாங்கள் தயாரோ. நீ சாவியா திமுகவை காப்பாற்றுறதுக்கு? ஏன் என் சமூகம் சாகணும்? என்ன சாகணும்? ஏன் கருணாநிதி வ கருணாநிதி வகைரா போகட்டும், இல்லை காமாட்சி நாயுடு கூட எதனா ஒன்று ஆகட்டும், திமுகவை நக்கி பிடிக்கிறவர்கள் சாகட்டும், ஏன் பறையும் சாகணும்? திமுகவை பாதுகாக்க பல உயிர்களை பலி கொடுத்தாவது நாங்கள் திமுகவை காப்போம் சொல்றாருல.
ம்.
இந்த தண்ணி குடிக்கத்தான் வேணும்.
நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த சம்பவம்?
அதான் அவர் சொல்லிட்டாரே, எதை எடுத்தாலும் திருமாவளவனை இழுக்கலைன்னா அவருக்கு தூக்கம் வராது.
ம்.
சரியா? அது திருமாவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
ஏன் குடிங்க? ஏன் நாங்க நாங்க
அந்த ஊர்ல மலத்தை கலந்தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை கைது பண்ணியாச்சு.
ஏங்க நாங்க செத்து திமுகவை காப்பாத்தணுமா இந்த இந்த மாதிரி பீய கலக்கிறதுக்கு?
விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, விசாரணை நடக்குது. விசாரணை முடிஞ்சு நாளைக்கு வரும். யா யாருங்க சொன்னா? நீங்க தான் செய்கிறது, நீங்க தான் அதை பரப்புறது, நீங்க தான்.
இப்ப போலீஸ் என்ன சொல்றாங்க, எவனோ டேங்க் மேல ஏறி பேண்டானோ, ஏண்டா அவன் குட்டி மேலே தான் போய் பேழுமா?
ஆ ஏன் அவன் அவன்கிட்ட போய் கேளுங்க, அவனை போய் கேளுங்க ஐயா, பேண்டவனை போய் கேளுங்க, மோண்டவனை போய் கேளுங்க, எங்கள்கிட்ட
ஆ ஏன் கோட்டையில் வந்து பேல? ஆ
இல்ல, வேங்க வயல்ல சரியான தீர்ப்பு கிடைச்சிருந்தா இப்ப கவுண்டன் பாளையத்துல இப்படி நடந்திருக்குமா?
ஏன் கேட்குறீங்க? ஏய் வேங்க, இங்க பாரு, வேங்க வயல்ல கைது பண்ணியாச்சு. எவன் பண்ணுனானோ அவனை கைது பண்ணியாச்சு.
விடுங்க நீங்க.
மூணு வயலையும் கொண்டு போய் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சாச்சு. நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது.
இல்ல, அந்த தீர்ப்பே தவறுன்னு சொல்றாங்க ஐயா.
அதனால இனிமே வேங்க வயலை பத்தி பேசாத.
அப்படி நடந்ததுனாலதான் கவுண்டன் பாளையத்துல இப்ப நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
கவண்டம்பாளையத்தில் நடந்ததுனால அது வந்து திமிரு எடுத்து போய் இந்த மாதிரி ஆட்களுடைய ஏவுதலின் காரணமாக நடக்கக்கூடிய செயல்பாடுகள் இதெல்லாம்.
பத்தியா பறையர்கள் வேண்டுமென்று பறையர் குடிப்புக்குள் ஏறி அவங்களே வந்து பீயை கலந்துருவாங்க. அவங்க வீட்டு அம்மா அக்கா தங்கச்சியெல்லாம் குடிக்க வைப்பாங்க.
ம்.
அப்படிதான் ஐயா?
நீங்க எப்படி வேணாலும் பேசுங்க, உங்க வாயாச்சு, நீங்க எதை வேணாலும் சொல்லுங்க, எதை வேணாலும் பதிவு பண்ணுங்க.
ஏன்னா நாங்கள் வந்து சொல்கிறோம்ல, எங்கள் திருமாவளவன் சொல்கிறார்ல, திருமாவளவன் சொல்கிறார்ல, திராவிட ஆட்சி சார், இந்த நாலாண்டு கால ஆட்சி அப்படி.
ஆனா இதெல்லாம் முழுமையா நான் மறுக்கிறேன்.
நான் கூட்டணியில் இருப்பதால் இந்த ஆட்சி மிக சிறப்பாக நடைபெறுகிறது என்று தான் நான் சொல்ல வேண்டும்.
ம்.
குடி, ஆளுக்கு ஒரு டம்ளர் வாங்கி குடிப்போம். கட்சி நடத்துகிற முதல்ல தலைவர்கள் ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிப்போம்.
சரி.
அப்பயாவது நமக்கு அறிவு வருதான்னு பார்ப்போம்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.